அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவம் தன்னுடைய படுகொலைகளை உச்சமாக நடத்தி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் மேற்கு கரையிலும் பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக இஸ்ரேல் ஆரம்பித்த இராணுவ நடவடிக்கை இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக தெரிவித்து வந்தோம். அது மட்டுமல்ல, பாலஸ்தீனத்தை ஒட்டுமொத்தமாக அழிப்பதற்கு இஸ்ரேல் இராணுவம் பல முனைகளில் நெதன்யாகு அரசு நடவடிக்கைகளை எடுத்து வரும் சூழலில் இஸ்ரேலுக்கு எதிரான நெருக்கடிகளும் தற்போது மிகப்பெரிய அளவில் ஆரம்பித்திருக்கின்றது. இந்த நிலையில் ஹவுதி படைகள் நேரடியாக ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேலுக்குள், இஸ்ரேலின் தலைநகருக்குள்ளேயே நடத்தியிருக்கின்றார்கள். என்ன நடைபெற்றிருக்கின்றது, இது சார்ந்த என்ன விடயங்கள் காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில் பணைய கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி இன்றைய தினமும் மிகப்பெரிய அளவிலான போராட்டம் டெல் அவிவ் மற்றும் இஸ்ரேலிய நகரங்களில் இடம்பெற்றிருக்கின்றது. ஆயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் ஒன்றிணைந்து பணைய கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். நேற்று இரவு டெல் அவிவினுடைய மத்திய சதுக்கத்தில் ஒன்று கூடிய இஸ்ரேலியர்கள் அதன் பின்னர் இன்று வரை இந்த காணொலியை பதிவேற்றும் இந்த நேரம் வரை மிகப்பெரிய அளவில் முழக்கங்களை எழுப்பியவாறு பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கு கமாசுடன் உடனடியாக ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொள்ள வேண்டும், பணைய கைதிகள் விடுதலை செய்வதற்கு வசதியாக காசாவில் போர் நிறுத்தம் செய்ய வேண்டும், நெதன்யாகு பதவி விலக வேண்டும் என தெரிவித்து இராணுவ தலைமையகம் மற்றும் அரசு நெசட் கட்டிடம், நெதன்யாகுனுடைய அலுவலகம் என்பவற்றுக்கு முன்னால் மிகப்பெரிய ஒரு போராட்டம் அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக ஒரு கட்டத்தில் போராட்டக்காரர்கள் கோபமடைந்து அங்கிருக்கக்கூடிய பொருட்கள், தெருவில் இருந்த சில பொருட்கள் மீது தீ வைத்து கொளுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதன் காரணமாக அங்கு பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டிருந்த போலீஸ் இராணுவத்திற்கும் மக்களுக்கும் இடையே ஒரு பாரிய மோதல் வெடித்தது. இதன் பின்னர் 16 இஸ்ரேலியர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக இஸ்ரேல் அங்கு ஒரு இனப்படுகொலையை காசாவில் செய்து வரும் சூழ்நிலையில் மறுபுறத்தில் இஸ்ரேல் மக்களுக்கு எதிராகவே தங்களுடைய பணைய கைதிகளை, உறவினர்களை விடுதலை வேண்டி போராடுபவர்களுக்கு எதிராகவும் தன்னுடைய இராணுவ இயந்திரத்தை பயன்படுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதை இஸ்ரேலியர்களும் தற்போது உணர ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஒருபுறம் பாலஸ்தீனர்களுக்கு எதிரான இனப்படுகொலை, மறுபுறம் உரிமைகளை கேட்கும் இஸ்ரேலியர்களுக்கு இராணுவம் போலீசாரை கொண்டு இரும்பு கரம் கொண்டு அவர்களின் போராட்டத்தை அடக்குவது அல்லது அவர்களை கைது செய்வதனூடாக அவர்களுடைய ஜனநாயக குரலை ஒடுக்குவதென நெதன்யாகு அரசு அனைத்து பக்கங்களிலும் தன்னுடைய அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலுக்குள் மீண்டும் ஒரு கார் குண்டுவெடிப்பு நடைபெற்றிருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே ராம்லே பகுதி, ஏகர் பகுதி போன்ற இடங்களில் குண்டுவெடிப்புகள் நடைபெற்ற சூழ்நிலையில் இன்றைய தினம் ஹைஃபா நகருக்கு அருகே ஒரு கார் வெடித்து சிதறியதில் ஒருவர் படுகாயமடைந்திருக்கின்றார்.
செப்டம்பர் 12, 14 மற்றும் 15 ஆகிய 3 தினங்களில், அதாவது ஏறக்குறைய 48 மணி நேரத்திற்குள் 3 கார்குண்டு வெடிப்புகள் இஸ்ரேலுக்குள் நடைபெற்றிருக்கின்றமை மிகப்பெரிய ஒரு அச்சத்தை இவர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏற்கனவே இஸ்ரேலுக்குள் ராக்கெட் தாக்குதல் அதை நாங்கள் அடுத்து வரும் செய்திகளில் பார்ப்போம் என கிஸ்புல்லாக்கள் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தி வடக்கு இஸ்ரேலை ஸ்தம்பிக்க செய்திருக்கும் இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலுக்குள்ளேயே இஸ்ரேலிய நகரங்களுக்குள்ளே நடக்கும் குண்டுவெடிப்புகள் இஸ்ரேலியருக்கு புதிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் இதுவரை காசாவுக்குள்ளும் பாலஸ்தீனத்திற்குள்ளும் அங்குள்ள மக்களை கொன்று குவித்து படுகொலை செய்து அவர்களை கைது செய்து சிறைகளில் அடைத்து சித்திரவதை செய்யும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு அரசுக்கு தற்போது இஸ்ரேலுக்குள்ளேயே குண்டுவெடிப்புகள் நடத்த ஆரம்பித்திருப்பது புதிய நெருக்கடி ஏற்படுத்தியிருக்கின்றது. மூன்றாவது கார் குண்டுவெடிப்பு, இதை யார் வைத்தார்கள், இதன் பின்னணி என்பது குறித்து தாம் விசாரணை நடத்துவதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. ஏற்கனவே 2 குண்டுவெடிப்புகளில் அதிலே விசாரணைகளில் இவர்களால் யார் இதன் பின்னணியில் செய்தார்கள் என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. தற்போது மூன்றாவது குண்டும் வெடித்திருக்கின்றது, விசாரணை செய்து கொண்டிருப்பதென அறிவித்திருக்கின்றார்கள். அடுத்து இன்றைய நாளின் ஒரு மிக முக்கியமான செய்தியாக இடம் பிடித்திருப்பது, ஏமனிலிருந்து கவுதி படைகள் மிகப்பெரிய அளவிலான ஒரு கெப்பசோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணை மூலம் இஸ்ரேலை தாக்கி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஏற்கனவே நேற்றைய காணொலியில் நாங்கள் குறிப்பிட்டோம், சிரிய எல்லை பகுதிக்கு ஜோர்டான் எல்லை வழியாக லெபனான் சிரியாவின் உளவு பிரிவுகளின் துணையுடன் கவுதி போராளிகளினுடைய சிறப்பு படையணி ஒன்று சிரிய எல்லைக்கு வந்திருப்பதாகவும் அவர்கள் இஸ்ரேலுக்குள் ஒரு நேரடி தாக்குதலை நடத்துவதற்கு தயார் நிலையில் இருக்கலாம் என்ற செய்திகள் ரஷ்யாவின் ஸ்புட்னிக் ஊடகம் வெளியிட்டிருந்தார்கள். அதை இன்று மேற்குள்ள ஊடகங்களும் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் கவுதிகள் ஆரம்பம் முதலே கூறிக்கொண்டிருக்கின்றார்கள், செங்கடலில் தாக்குதல் நடத்தி கப்பல் போக்குவரத்தை இஸ்ரேலுக்கு செல்லும் கப்பல்களை ஸ்தம்பிக்க செய்வது மட்டுமல்ல, தேவைப்பட்டால் தரை வழியாகவும் எங்களுடைய போராளிகள் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலில் இணைந்து கொள்வார்கள், தாக்குதலை நடத்துவார்கள், அதுக்குரிய பயிற்சிகளும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் என கடந்த 3 மாத காலமாகவே இவர்களுடைய செய்தி தொடர்பாளர் ஜாக்கியா ஷாரி அவர்கள் தொடர்ச்சியாக கூறி வருகின்றார். இந்த பதற்றங்கள் ஒருபுறம் நேரடி தாக்குதல் இஸ்ரேல் மீது நடத்துவார்கள் என்பதற்கு இன்று ஒரு மிகப்பெரிய ஒரு ஏவுகணை தாக்குதல் இஸ்ரேலினுடைய டெல் அவிவ் தளத்தை நோக்கி நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக இஸ்ரேலினுடைய இராணுவ நிலைகளை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் குறிப்பாக ஏமனிலிருந்து நடத்தப்பட்டதாக தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஏமனிலிருந்து கவுதி படைகள் தான் நடத்தி இருக்கின்றார்கள். 11 நிமிடங்களில் 2040 கிலோமீட்டர் தூரத்தை கடந்து குறிப்பாக பென்குரியன் விமான நிலையத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கெசர் மின் உற்பத்தி நிலையத்தை தாக்கி இருக்கின்றது. இந்த தாக்குதல் காரணமாக குறிப்பாக ஒரு புகையிரத நிலையம் முற்றாக தீப்பற்றி எரிந்து கொண்டிருப்பதாக அல்மாயின் தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். 11 நிமிடங்களில் 2040 கிலோமீட்டர் தூரத்தை கடந்து இடைமறிப்புகளை எல்லாம் தாண்டி ஒரு ஏவுகணை வந்திருக்கின்றது என்றால் அது பாலிஸ்டிக் ஏவுகணையாகத்தான் இருக்க வேண்டும் என இஸ்ரேலிய ஊடகங்களும் குறிப்பிடுகின்றார்கள், உலக பாதுகாப்பு வல்லுநர்களும் குறிப்பிடுகின்றார்கள். அப்படியானால் மிக நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கவுதிகள் முதல் தடவையாக களமிறக்கி இருக்கின்றார்களா என்ற கேள்வி மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றது. எனில் கவுதிகளுடன் நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய சக்தி மிக்க பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இருக்கின்றன என்பதை கவுதிகள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கொண்டு இஸ்ரேல் அமெரிக்க போர்க்கப்பல்கள், இஸ்ரேல் ஆதரவாளர்கள் மீது தாக்குதல் ஏற்கனவே செங்கடலில் நடத்தி இருக்கின்றார்கள். தற்போது இஸ்ரேலின் தலைநகருக்கு ஒரு நேரடி பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலாக இது பார்க்கப்படுகின்றது. ஏமன் கவுதியால் ஏவப்பட்ட இந்த ஏவுகணை 15 நிமிடங்களில் 2000 கிலோமீட்டர் கடந்து சென்று பெங்குரியன் விமான நிலையத்துக்கு அருகில் வீழ்ந்து வெடித்திருக்கின்றது. இந்த ஏவுகணை இஸ்ரேலுக்குள் வீழ்ந்து வெடிக்கும் வரை இதை இடைமறிக்க முடியவில்லை என்று சொன்னால் இந்த ஏவுகணை மிக சக்தி வாய்ந்த ஒரு ஏவுகணையாக இருக்கலாம் என வாஷிங்டன் டைம்ஸ் அமெரிக்காவினுடைய பத்திரிகை இன்று மிக முக்கிய செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே உங்களுக்கு தெரிந்திருக்கும், இதை தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு, ஏமனிலிருந்து ஒரு ஏவுகணையை இஸ்ரேலுக்குள் ஏவுவதாக இருந்தால் சவுதி அரேபியா, ஜோர்டான் போன்ற நாடுகளின் எல்லைகளை கடந்து அந்த ஏவுகணைகள் வர வேண்டும். அவ்வாறு முதலில் ஈரான் அவ்வாறு ஏவுகணைகளை ஏவும் போதெல்லாம் ஏற்கனவே இந்த சவுதி அரேபியாவோ ஜோர்டானோ எகிப்தோ தங்களுடைய வான் பாதுகாப்பு சாதனங்கள் அல்லது இடைமறிப்பு ஏவுகணைகள் மூலம் அவற்றை இடைமறித்து அழித்திருந்தார்கள். ஈரானிய தாக்குதலின் போது நாங்கள் பார்வையிட்டிருந்தோம். ஆனால் தற்பொழுது சவுதி அரேபியா, ஜோர்டான், அமெரிக்க கடற்படையும் நடுவில் இருக்கின்றார்கள் போர்க்கப்பலுடன். அமெரிக்காவினுடைய கப்பல் படையினரால் இடைமறிக்க முடியவில்லை. அவ்வளவு துல்லியமான சக்தி மிக்க ஏவுகணையை கவுதிகள் களமிறக்கி இருக்கின்றார்கள். இந்த தாக்குதலூடாக சவுதி அரேபியாவுக்கு, ஜோர்டானுக்கு, அமெரிக்க கடற்படைக்கு, இஸ்ரேலினுடைய அயன்டோம்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி அல்லது மிகப்பெரிய ஒரு கேள்வியை கவுதிகள் எழுப்பியிருக்கின்றார்கள். இஸ்ரேலை தாக்க வேண்டும் என்று முடிவு செய்தால் எந்த ஒரு சக்தியாலும் எங்களை இடைமறிக்க முடியாது என நேற்று முன்தினம் இடம்பெற்ற மிக முக்கியமான வெள்ளிக்கிழமை பிரார்த்தனையின் பின்னர் இடம்பெற்ற உரையில் கவுதிகளினுடைய தலைவர் அல் மாலிக் அவர்கள் உரையின் போது தெரிவித்திருந்தார். அதை நாங்கள் Akilam டிவி காணொலியில் தெரிவித்திருந்தோம். வெள்ளிக்கிழமை பிரார்த்தனை நிறைவுற்று ஆயிரக்கணக்கான ஏமான் நாட்டு மக்கள் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக திரண்டிருந்த போது அவருடைய உரையினுடைய அம்சங்கள் எழுப்பப்பட்டன. நாம் இஸ்ரேலை தாக்குவதற்கு முடிவெடுத்து விட்டால் எங்களுடைய ஆயுதங்களை யாரும் இடைமறிக்க முடியாது என சொல்ல 2 நாட்கள் கடப்பதற்குள் இன்று ஞாயிற்றுக்கிழமை, இன்றைய தினமே அந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இது நிச்சயமாக பாலிஸ்டிக் ஏவுகணை தான் அல்லது இல்லையா, இது எவ்வகையை சார்ந்த ஏவுகணை என இஸ்ரேலிய ஊடகங்களில் விவாதம் ஆரம்பித்திருக்கின்றது.
இந்த ஏவுகணையை சமாளிப்பதற்கு, அதாவது ஏவுகணை பாலிஸ்டிக் ஏவுகணை சென்று கொண்டிருந்த போது 20 இடைமறிக்கும் ஏவுகணைகள் அதை சுடுவதற்கு, அதை இடைமறித்து அழிப்பதற்கு அனுப்பப்பட்டாலும் அவற்றையெல்லாம் கடந்து ஏவுகணை சென்று வெடித்து கேஷர் மின் உற்பத்தி நிலையம் மீது விழுந்து பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இன்னும் ஒரு ஏவுகணை புகையிரத நிலையம், டெல் அவிவில் இருக்கக்கூடிய புகையிரத நிலையம் ஒன்றின் மீது விழுந்து அந்த புகையிரத நிலையம் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. அந்த ஏவுகணை தாக்குதலால் புகையிரத நிலையம் தீப்பற்றி எரியக்கூடிய காட்சிகளை நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் லிங்கின் ஊடாக வாட்ஸ்அப் சேனலில் பார்வையிட முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த காணொலியையும் பதிவேற்றி இருக்கின்றோம். எனவே சில நிமிடங்களில் 2000 கிலோமீட்டர்களை கடந்து வந்த ஏவுகணைகள் நடத்திய தாக்குதல் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. 12 இஸ்ரேலியர்கள் காயமடைந்திருப்பதாக சொல்கின்றார்கள். அதில் 5 பேருடைய நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் இஸ்ரேலிய அரசும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமும் இந்த ஏவுகணைகளை இடைமறிப்பதற்காக சென்ற ஏவுகணைகளின் துகள்கள் வீழ்ந்து வெடித்ததனால் தான் இந்த காயங்கள் ஏற்பட்டிருப்பதாக ஒரு செய்தியை கூறியிருக்கின்றார்கள். உண்மையில் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தும் போது ஏவுகணைகள் பெரும் சேதத்தை ஏற்படுத்தினாலும், ஏனைய பாலஸ்தீன இயக்கங்கள் ஒரு தாக்குதலை நடத்தும் போது சேதத்தை ஏற்படுத்தினாலும், அந்த ஏவுகணைகளை இடைமறிக்கும் போது ஏற்பட்டக்கூடிய இடைமறிப்பு ஏவுகணைகளால் தான் பாரிய சேதம் ஏற்படுகின்றது என்பதை தொடர்ச்சியாக சொல்லி வருவது. கவுதிகளுடைய ஹிஸ்புல்லாக்களுடைய ஏவுகணைகள் பெரும் சேதங்களை தங்களுடைய பிரதேசத்தில் இஸ்ரேலிய மண்ணில் நிகழ்த்துவதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றார்கள். அல்லது மக்களுக்கு அவர்களுடைய ஏவுகணைகள் இவ்வளவு பலமிக்க தாக்குதல்களை நடத்த முடியாது என்று சொல்லி ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்குகின்றார்களா தெரியவில்லை. பாலிஸ்டிக் ஏவுகணை இந்த சேதத்தை ஏற்படுத்தவில்லை எனவும் தங்களுடைய இடைமறிப்பு ஏவுகணைகளால் தான் ரயில் நிலையம் பற்றி எரிந்திருக்கலாம் என்ற செய்தியையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். எது எவ்வாறு இருப்பினும் கவுதிப்படை பாலிஸ்டிக் ஏவுகணைகளை களமிறக்கிய பின்னர் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். கவுதிப்படையினுடைய செய்தி தொடர்பாளர் ஜாகா ஷாரி அவர்கள், இது ஒரு பரீட்சார்த்தமான பரிசோதனை முயற்சியாகத்தான் டெல் அவிவ் நோக்கி இந்த ஏவுகணை ஏவி இருக்கின்றோம். இதை போன்ற பல ஏவுகணைகள், நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் எங்களுடைய ஆயுத கிடங்குகளில் இருக்கின்றது. இதைவிட சக்தி மிக்க துல்லியமாக தாக்குதலை நடத்தக்கூடிய ஏவுகணைகளையும் நாங்கள் வைத்திருக்கின்றோம். அந்த ஏவுகணைகளும் இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இது வெறும் ஒரு ட்ரெய்லர் பரிசோதனை செய்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய அயன்டோம்களினால் இடைமறிக்கக்கூடியதாக இருக்கின்றதா, எங்கெல்லாம் இஸ்ரேலிய அயன்டோம்கள் இருக்கின்றன, இந்த ஏவுகணை எவ்வளவு தூரம் துல்லியமாக செல்கின்றது என்ற பரிசோதனை தான் இது. இன்னும் பல சம்பவங்கள் இஸ்ரேலுக்கு இருக்கின்றது என கவுதிப்படை மிகப்பெரிய எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். கவுதிப்படை இவ்வாறான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஹிஸ்புல்லா ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நேற்று முன்தினத்திலிருந்தே இஸ்ரேலுக்குள் ஆரம்பித்து விட்டார்கள். கதிஜிஸ்கா ராக்கெட்டுகள், பாலாக் ராக்கெட்டுகள், ATMS வழிகாட்டு ஏவுகணைகள், ஆளில்லா ட்ரோன்களை கொண்டு கிரியாசோம்னா, மெட்டுலா தளம், அல்லாலம் தளம், பல்வேறுபட்ட பிரதேசங்களின் மீது மிகப்பெரிய அளவிலான ஏவுகணை ராக்கெட் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். கடந்த 2-3 தினங்களுக்குள் 150க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகள், ஆளில்லா விமானங்கள் குறிப்பாக இஸ்ரேலுக்குள் ஏவப்பட்டிருக்கின்றன. இதில் மெட்டுலா விமானப்படை தளம் மிகப்பெரிய அளவு சேதத்தை சந்தித்திருப்பதாக ஹிஸ்புல்லா தெரிவித்திருக்கின்றது. அதேபோல கிரியாத் சாம்னா நகரத்தின் மீது ஹிஸ்புல்லா நடத்திய கடும் ஏவுகணை ராக்கெட் தாக்குதல் காரணமாக அங்கு பல வீடுகள், அடுக்குமாடி குடியிருப்புகள் சேதமடைந்ததாகவும் பல்லாயிரம் இஸ்ரேலியர்கள் பங்கர்களுக்குள் பதுங்கி இருந்து பாதுகாப்பு தேடுவதற்காக தொடர்ச்சியாக அங்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது, சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டிருக்கின்றது. அவர்கள் பங்கர்களுக்குள் பதுங்கி இருப்பதான செய்திகளையும் ஹிஸ்புல்லா வெளியிட்டிருக்கின்றார்கள். சம நேரத்தில் ஹிஸ்புல்லாவும் கவுதிகளும் நடத்திய தாக்குதல் ஒட்டுமொத்தமாக ஒட்டுமொத்த இஸ்ரேலையும் மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கின்றது என்பதுதான் தற்போதைய நிலைமையாக இருக்கின்றது. அடுத்து நாங்கள் கவுதிகளுக்கு எதிராக மிகப்பெரிய பதிலடியை கொடுப்போம், இந்த தாக்குதலுக்கு நாங்கள் நினைத்து பார்க்க முடியாத தாக்குதலை ஏமனுக்குள் நடத்துவோம் என்று நெதன்யாகு கூறியிருக்கின்றார். நெதன்யாகுவுக்கு ஒரு விடயம் ஆரம்பத்திலிருந்தே புரியவில்லை. இவர்களுடைய தாக்குதலுக்கோ அல்லது இவர்களுடைய தாக்குதலினால் ஏற்படக்கூடிய சேதங்களுக்கோ அமெரிக்காவின் போர்க்கப்பல்களுக்கோ கவுதிகளோ கிஸ்புல்லாவோ இந்த எதிர்ப்பு கிளர்ச்சியில் இருக்கக்கூடிய போராளிகளோ அஞ்சுவதில்லை என்பதை நெதன்யாகு முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் ஏற்கனவே கவுதி படையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கொடேடா துறைமுகத்தின் மீது, எண்ணெய் டேங்கர்கள் மீது, எண்ணெய் சேமிப்பு நிலையங்கள் மீது மிகப்பெரிய தாக்குதல் இஸ்ரேலிய வான்படையால் விமானங்களால் நடத்தப்பட்ட பின்னர் தான் இந்த தாக்குதலை அவர்கள் நடத்தி இருக்கின்றார்கள். அவர்கள் ஏற்கனவே குறிப்பிட்டு விட்டார்கள், பாலஸ்தீன மக்களுக்கான பாலஸ்தீன சுதந்திரத்துக்கான இந்த போராட்டத்தில் எங்களுக்கு ஏற்படும் இழப்புகள் குறித்து கவுதிகளோ ஏமன் நாட்டு மக்களோ கிஞ்சித்தும் கவலைப்படவில்லை. ஆனால் பாலஸ்தீனத்தில் அமைதி ஏற்படும் வரை, சுதந்திரம் கிடைக்கும் வரை, காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படும் வரை எங்களுடைய தாக்குதல் நிற்கவே நிற்காது. அது அமெரிக்க பிரிட்டன் விமானங்களை கொண்டு ஏமனுக்குள் தாக்கினாலும், ஷனாவை தாக்கினாலும், கவுதிகளை தாக்கினாலும் நாங்கள் அடிபணிய போவதில்லை. காசாவில் போரை நிறுத்தி பாலஸ்தீனர்களுக்கு சுதந்திரத்தை வழங்கினால் மட்டுமே கவுதிகளின் தாக்குதலை நிறுத்த முடியும். இதுதான் கிஸ்புல்லாவின் கருத்தாகவும் இருக்கின்றது, ஈராக் எதிர்ப்பு இயக்கத்தினுடைய கருத்தாகவும் இருக்கின்றது, இந்த எதிர்ப்பச்சில் இருக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களுடைய கருத்தாகவும் இதுதான் இருக்கின்றது. இது புரியாமல் மீண்டும் நாங்கள் ஏமனுக்குள் பதிலடி கொடுப்போம், அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் என்று நெதன்யாகு ஒரு ஆவேசமான அறிக்கையை விடுத்திருக்கின்றார். நெதன்யாகு அறிக்கையை ஆவேசமாக விட்டுக் கொண்டிருக்கின்றார். ஆனால் நெதன்யாகுவுக்கு எதிராகவே அங்கு இஸ்ரேலியர்கள் ஆவேசமாக தெருக்களில் திரண்டிருக்கின்றார்கள். எப்போது நெதன்யாகுவுக்கு சங்கூதப்படுமோ என்று தெரியாத நிலைதான் உண்மையில் இஸ்ரேலுக்குள் இருக்கின்றது என்பதை நெதன்யாகு புரிந்து கொள்ள முடியவில்லை என்பதுதான் இங்கு வியப்பாக இருக்கின்றது. அடுத்து தெற்கு காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்தின் மீது அல்கசாம் படையணி மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருப்பதாகவும், தெற்கு காசாவின் ரஃபாவின் கிழக்கே அல் ஜனினா பகுதியில் ஆர்ட்லரி ஷெல் வீச்சுக்கள் மற்றும் அல்ஜாசின் 105 ஏவுகணைகள் மூலம் தாங்கள் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவத்தின் புல்டோசர் ஒன்றும் மெர்காவா டேங்கி ஒன்றும் பாரிய அளவில் சேதமாக்கப்பட்டிருப்பதான செய்திகளை அல்கசாம் படைப்பிரிவு வெளியிட்டிருக்கின்றார்கள். முன்னதாக ராஃபா நகரின் மேற்கில் அல்மவாசியில் இருக்கக்கூடிய கட்டிடங்களை இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதில் 12 பாலஸ்தீன பொதுமக்கள் கொல்லப்பட்ட பின்னர் இந்த தாக்குதலை அல்கசாம் படைப்பிரிவு நடத்தியிருப்பதாகவும் இதில் இஸ்ரேலுக்கு பெரிய இழப்புகளை ஏற்படுத்தியிருப்பதான செய்திகளையும் அவர்கள் தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். இவை இன்றைய நாளில் வெளியான பிரதான செய்திகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.